ஆஹா, என்ன இப்படி இருக்கு? நான் 200 படி தான் இறங்கியிருக்கோம், இன்னும் 800 படிக்கு மேலே இருக்கு.
அந்த ஆள் உசைன் போல்ட் மாதிரி ஒன்று ஒன்றா போயிடுறான். நம்மளால முடியல, உங்களாலேயும் முடியாது.
ஆஹா, என்னால் முடியாதா?
கொஞ்சம் இறங்கி உங்களால் முடியும்.
ஆ,
உட்காந்து உட்காந்து வாங்க. அவர் பறப்புக்கு பிறந்தவர், அவர் அப்படி தான் இருப்பார்.
ஐயோ ஐயோ, பார்க்கும்போதே தெரியுது பயங்கரமாக இருக்குது. நம்ம எப்போயாவது இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ண வர டைமில் மட்டும் நடந்தால் இப்படி தான் மூச்சு வாங்கும். ஸோ இன்றைக்கி நம்ம kollimalai தாண்டி இருக்கிற ஆகாய கங்கை ஃபால்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். 1300 படிக்கட்டான், என்ன முடியாது, வாங்க நடந்தே போகலாம். என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய ஆளுக்கு 30 ரூபா, குழந்தைங்களுக்கு 20 ரூபா. நான் குழந்தைன்னு சொன்னால் நம்பலை, அதனால் 30 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க.
அதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் ஒரு பார்க்கிங்க்கு ஒரு 10 ரூபா, மொத்தம் 70 ரூபா செலவாகுது ரெண்டு பேர்த்துக்கு.
ஆமாம், ரெண்டு பேருக்கு. போகிற வழியில் சின்ன கேன்டீன் இருக்குது. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எது வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டதுக்கு நீங்கள் காசை கொடுத்துடணும். ஆஹா, படிக்கட்டு நல்லா க்ரீனிஷாக இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 100 படி கண்டிப்பாக தாண்டியிருப்பேன். வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கிட்டு மலை, அந்த பக்கம் திரும்பினா அங்கிட்டும் மலை, இப்படி திரும்பினா இங்கிட்டும் மலை. இங்கே ஏதோ கூண்டுமா இருக்குது. என்னை மாதிரி ஆளு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி இறங்குது பாருங்க வழி, நமக்கு வழி வந்துடும் போல். இந்த கம்பியை பிடிச்சி தான் இறங்கணுமா. நான் பாருங்கள், என் கையில் ஒரு கையில் துணி, ஒரு கையில் கேமரா. ஏய், செம்மையாக இருக்கப்பா. அண்ணா, இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணே?
முக்கால்வாசி காவாசி தான் இருக்கும்.
அவ்வளோதானா?
அவ்வளோ.
1000 படி 3000 படின்னாங்க. இவ்வளோ அசால்ட்டாக இறங்கிட்டேன் பார்த்தீங்களா?
அண்ணா, அந்த ஆள் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்கண்ணா.
ஐயோ,
இறங்குறது ஆனால் ஈஸி தான், மேலே ஏறதான் கஷ்டம்ண்ணா.
ஆ
அந்த ஆள் உசைன் போல்ட் மாதிரி ஒன்று ஒன்றா போயிடுறான்.
ஆ,
நம்மளால முடியல, உங்களாலேயும் முடியாது.
ஆஹா, என்னால் முடியாதா?
கொஞ்சம் இறங்கி உங்களால் முடியும்.
ஆ,
உட்காந்து உட்காந்து வாங்க. அவர் பறப்புக்கு பிறந்தவர், அவர் அப்படி தான் இருப்பார்.
ஐயோ ஐயோ.
ஆமாம்.
ஆஹா, ஒருத்தர் ஜாலியாக சொல்லிட்டாரு, ஒருத்தர் அவர் நடக்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடக்கிறாருன்னு.
நீங்கள் கொடுங்க, நான் சொல்கிறேன்.
ஏதோ சொல்ல வராரு, கேளுங்க.
ஆக்சுவலாக நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9:48. இப்போ கரெக்டாக 10 மணி. இப்போ எவ்வளோ ஸ்டெப் இறங்கியிருக்கோம்னா இப்போ தான் ஒரு 200 ஸ்டெப்பு இறங்கியிருக்கோம்.
அவ்வளோதானா?
இன்னும் ஒரு 800 ஸ்டெப்பு கிட்டே இருக்குது. 800க்கு மேலே. ப்ரோ எப்படி இறங்கி ஏறி வந்துடுவாருங்கிறத அவங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன்.
நான் டெய்லி வார்ம் அப் பண்ணுவேன், அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் லைட்டாக கால் நடுங்குது.
ஆக்சுவலாக உள்ளக்க தண்ணி பாட்டில் கொண்டு வரணும்னா எக்ஸ்ட்ரா 10 ரூபா அந்த மாதிரி பே பண்ணணும். பிளாஸ்டிக் அலோடு கிடையாதுனால
அலௌடு இல்லைன்னா அலௌடு இல்லை தானே, அது என்ன 10 ரூபா கொடுத்தா மட்டும்?
எமர்ஜென்சி பர்பஸ்க்காண்டி 10 ரூபா.
ஓ, அந்த மாதிரி. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே நம்மால் ஒருத்தர் கேல்குலேட் பண்ணிட்டே வராரு. இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 படி இறங்கியிருப்பேன்னு நினச்சேன். ஆனால் கணக்கு பார்த்தீங்கன்னா 200 படி தான் இறங்கியிருக்கோம். இன்னும் 800 படிக்கு மேலே இருக்குது. இப்போவே காலெல்லாம் நடுங்குதுப்பா. ஆஹா, ஐயோ என் கால் நடுங்குது. ஒரு வழியாக பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது. ப்ரோ தெரியுதா?
வாங்க வாங்க, உங்களுக்கு சூப்பராக ஒரு இது காட்டுறேன் பாருங்க. படிக்கட்டே கிடையாது உங்களுக்கு.
படிக்கட்டு இல்லையா?
இப்போ பாருங்க,
ஆஹா, என்ன இப்படி இருக்கு? இவ்வளோ நேரம் படிக்கட்டாவது இருந்துச்சு, இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போயாவது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா சொல்லுங்க. ஐயோ ஐயோ, நான் பார்த்துட்டேன். இருங்க, உங்களுக்கு கிளியராக காட்டுறேன். ஸோ இவ்வளோ நேரம் நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தது எதுக்குன்னா, இதோ இதுக்குத்தான். வாவ், செம்மல. தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நமக்கு சேஃபு, ஓகேவா? அதனால் வாங்க இன்னும் பக்கத்தில் போவோம். இத்தனை நாளாக இத்தனை வருஷமாக இன்ஸ்டாகிராம்லேயே பார்த்துட்டு இருந்த அந்த ஃபால்ஸு இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி, உங்களுக்கு மட்டும் இல்லை என் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது.
டேய் சின்ன தம்பி போடா.
ஸோ ஒரு வழியாக இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளித்து முடிச்சாச்சு. நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு. நீங்களும் ஒரு நாள் இங்கே வரீங்க, இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறீங்க, உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு ஷேர் பண்ணுறீங்க. செம்மையாக இருக்குல்ல? கிளம்புவோமா? போகலாம்.